அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் பனிரெண்டு. காலையில் கண் விழித்தவன் எங்கு இருக்கிறோம் என்பதை உணர்ந்து புன்முறுவல் பூத்தான். சாருமதியின் நினைவு அவனது தூக்கத்தை மொத்தமாக கலைத்தது. தன்னை நன்றாக புரிந்து கொண்டிருப்பவள் ஆயிற்றே, இந்த சோஃபா தன் உயரத்திற்கு பத்தாது என்றாளே, இப்போது கால் வலிக்கப் போகிறது என்ற நினைப்புடன் காலை மடக்கியவன் அங்கு குசன் இருக்கை இருக்கவும் அவள் வேலையாகத்தான் இருக்கும் என்று அவனுக்கு புரிந்தது. சுற்றிலும் பார்வையை செலுத்தினான். அதில் ஆடம்பரமாக ஒரு பொருள் கூட இல்லை. ஆனால் அவசியமானது மட்டுமே இருந்தது. ஆசிரமத்தில் வளர்ந்ததால் சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன சுகங்களை நிச்சயம் இழந்திருப்பாள். இனி வரும் நாட்களில் நிச்சயம் அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற யோசனையுடனே எழுந்தவன் அவள் அறையை பார்த்தான். கதவு மூடியிருக்கவும் யோசனையுடன் அருகில் சென்று அதன் குமிழியில் கை வைக்க கதவு அவன் எதிர்பாராமல் திறந்தது. அங்கு அவள் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்க அவளை பார்த்து ரசித்தவன் மீண்டும் கதவை சத்தமில்லாமல் மூடிவிட்டு வெளியே வந்தான். கொஞ்ச தூரம் காலார நடக்கலாம் என்று வாசலை கடந்தவன் அங்கே இருந்த முதியவரின் மீது பார்வையை செலுத்தினான். தள்ளாடும் வயதில், அதுவும் இந்த குளிரில் அவருக்கு தேவையான நிம்மதியான உறக்கம் கிடைக்காமல் அவசரமாக தன் படுக்கையை அதுவும் அந்த சிறு அறையில் சரிப்படுத்தி கொண்டிருந்தார். இவ்வளவு சிறிய அறையில் ஒரு மனிதனால் தூங்க முடியுமா என்றவனின் யோசனையை அந்த முதியவரின் குரல் கலைத்தது. என்ன தம்பி, காலை நடையா என்றார். ஆமாம் தாத்தா என்றவன், இங்குதான் நீங்க தங்குவீங்களா என்றான். ஆமாம் தம்பி, என் மகன் என்னை விட்டு போனதும் என் வருமானம் வாடகை கொடுத்து நான் சாப்பிட போதவில்லை. ஏதோ இங்கு இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன வேலை செய்ய நான் தேவைப்படுவதால் இந்த இடத்தில் என்னை தங்கிக் கொள்ள சொல்லி இருக்காங்க என்றார். மேலும் சற்று நேரம் அவரிடம் பேசிக்கொண்டு இருந்தவனின் சிந்தனையில் உதித்த யோசனை சரிதானா? அப்படி சரி என்றால் அதை எப்படி செயல்படுத்துவது என்று குழம்பினான். வீடு திரும்பியவனிடம், எங்கே போனீங்க அத்தான் என்றாள் சாருமதி. சும்மா சின்ன நடை என்றான். உங்களுக்கு ஒரு காஃபி கூட கொடுக்க முடியவில்லை என்றாள் சங்கடமாக. பரவாயில்லை மதி, நீ சீக்கிரம் தயாரானால் நாம் வெளியே போகலாம் என்றான். இதோ ஐந்து நிமிடம் என்று சொன்னவள் ஐந்து நிமிடத்தில் தயாராகி வந்தாள். எனக்கு நீதான் சென்னையை சுற்றி காட்ட வேண்டும் என்று சொன்னவன் பழக்கப்பட்டதைப் போல ஒவ்வொரு இடத்திற்கும் அவளை கூட்டிக் கொண்டு போனான். அன்று கடற்கரைக்கு சென்றனர். வேலையில் சேர்ந்த பிறகு அவள் அடிக்கடி தன் தனிமையை மறக்க வரும் ஒரே இடம் இதுதான். இப்படி உட்காரு மதி என்றான். என் பெயரையே மாத்திட்டீங்க அத்தான் என்றாள் உட்கார்ந்தபடியே.
உனக்கு பிடிக்கவில்லையா என்று அவன் கேட்கவும், ஐயோ அப்படி இல்லை அத்தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அவசரமாக சொல்லவும் அவன் சிரித்தான். அலைகளின் பேரிரைச்சல் மனதிற்கு அமைதியை தந்தது. நாளை காலையில் சற்று சீக்கிரமாக போக வேண்டும், அதனால் இப்போதே போகலாமா என்றான். ரயிலில் தானே போகிறோம், தூங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கு இருக்கலாம் அத்தான், பிளீஸ் என்றாள் கெஞ்சலுடன். மதி, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றான். ம் சொல்லுங்க என்றாள் மெல்லிய குரலில். இந்த தனிமையான சூழலில் தன் காதலை சொல்லப் போகிறானோ என்ற படபடப்பில் அவளது கன்னங்கள் சிவந்தன. அவளது குரல் குழையவும் திரும்பி பார்த்தவனின் பார்வை அவளது கன்ன சிவப்பில் நிலைத்தது. இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், ஒரு நான்கைந்து மாதம் போகட்டும் என்று சொல்ல வந்தவன் சொல்ல முடியாமல் திணறினான். என்ன விஷயம் சொல்லுங்களேன் என்று சினுங்கியவளிடம் சுண்டல் சாப்பிடுகிறாயா என்றான். கோபமாக முறைத்தவள் எது எதில் உங்களுக்கு வேடிக்கை என்றாள் சற்று கோபமாகவே. சரி, விஷயத்திற்கு வருகிறேன் என்றவனிடம் ம் என்றபடி ஆவலாய் அவனது முகம் பார்த்தாள். அழகிய அந்த வட்ட முகத்தை கைகளில் ஏந்தி முத்தமிட வேண்டும் என்று எழுந்த ஆவலை அவன் அடக்கினான். முக்கியமான வேலை ஒன்றை தொடங்க இருக்கிறேன் மதி, அதற்கு உன் ஒத்துழைப்பு வேண்டும் என்றான். என்ன வேலை அத்தான் என்றவளிடம், அது சரியாக வந்தால் நான் தெரியப்படுத்தும் முதல் நபர் நீதான் என்றான். Thanks, ஆனால் என்ன என்றே தெரியாத ஒரு விஷயத்திற்கு நான் என்ன உதவி செய்ய முடியும் என்றாள். சொல்கிறேன், அதற்கு முன்னால் நீ இதை சொல், உன் கணினி வேலை எந்த அளவிற்கு இருக்கிறது என்றான். முடிந்துவிட்டது அத்தான், சோதனைதான் பாக்கி என்றாள். That's good. நம்ம வேலைக்கு எத்தனை கணினிகள் தேவைப்படும் என்று நீ சொன்னால் வாங்கிவிடலாம் மதி. மேலும் நம்ம தொழிலை கொஞ்ச நாட்கள் முழு மூச்சாய் நீதான் பார்க்க வேண்டுமா என்றான். எனக்கு என்ன தெரியும் என்றாள் தயக்கத்துடன். எனக்கு மட்டும் என்ன தெரிந்தது மதி, அப்பா சொல்லிக் கொடுத்தார். உனக்கு அப்படி இல்லை, நான் வேலை என்று வெளியே சென்றால் நீ பார்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் என்றான். என்னை நம்பி உங்க தொழிலை ஒப்படைக்கிறீங்களே என்றாள் கேலியாக. உன்னை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறேன், தொழிலை ஒப்படைக்க மாட்டேனா என்றான் ஒற்றை புருவம் உயர்த்தி. அவனை மெய்மறந்து பார்த்தவள் thanks என்றாள் மெல்லிய குரலில். மேலும் நான் இதுபோல் சந்தோஷமாக இதுவரை இருந்ததில்லை தெரியுமா, அதுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks என்றாள் மீண்டும். அழகான கடற்கரை மனம், மயக்கும் காற்று, திருமணம் செய்து கொள்ளப் போகிறவன் உன் அருகில், மொத்தத்தில் ரொம்பவும் அருமையான சூழ்நிலை. அதில் நீ thanks சொல்லும் விதம் இதுதானா என்றான் குறும்புடன். வேறு எப்படி சொல்லணும் என்றாள் புரியாமல். நிஜமாகவே புரியவில்லையா மதி? தூங்குகிறவர்களை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல் பாவனை செய்பவர்களை எழுப்பவே முடியாது என்றான் பெருமூச்சு விட்டபடியே.
எனக்கு உண்மையிலேயே புரியவில்லை என்று சினுங்கினாள். அவள் அருகில் நெருங்கி அமர்ந்தவன், அங்கே பார் மதி, அப்படியும் thanks சொல்லலாம் என்று கைகாட்டினான். அவன் கைகாட்டிய திசையில் இருவர் அமர்ந்திருக்க, ஒருவர் தோளில் ஒருவர் சாய்ந்திருக்க உலகை மறந்து அமர்ந்திருந்தனர். அதை பார்த்து முகம் சிவந்தவள், ரொம்ப தான் உங்களுக்கு ஆசை, அதற்கு வேறு ஆளை பாருங்க, இப்ப வீட்டிற்கு போகலாமா என்றபடி மண்ணை தட்டிவிட்டு எழுந்தாள். அதற்கு மட்டும் வேறு ஆளை எப்படி பார்ப்பதாம் என்று முணுமுணுத்தான். என்ன சொன்னீங்க என்றாள் அவன் சொன்னதை கேட்காதது போல். ஒன்றுமில்லை தாயே, நேரமாகிறது, வீட்டுக்கு போகலாம் என்றேன் என்றான் கடுப்புடன். அவன் சொன்ன பாவனையில் தன்னை மறந்து சிரித்தாள் சாருமதி. இங்கு வந்தும் அளவோடு பேசியவள் இப்போது ஓயாமல் பேசிக்கொண்டு வீடு வரை வந்தாள். காரை நிறுத்தி அவனது காதில் விரல் விட்டு ஆட்டினான். என்னாச்சு அத்தான் என்றவளிடம், இல்லை, காதில் ரத்தம் வருவது போல் இருந்தது, அதான் உண்மையா என்று சோதித்து பார்த்தேன் என்றான் சிரிக்காமல். எங்கே, நான் பார்க்கிறேன் என்று பதற்றமாக பார்த்தவள், அதுபோல் இல்லையே என்றாள் சாதாரணமாக. இப்போது அவன் பலமாக சிரிக்கவும் அவளுக்கு விஷயம் புரிந்தது. என்னைத்தான் கேலி செய்றீங்க இல்லையா, இருக்கட்டும், ஊருக்கு போனதும் முதல் வேலையாக மாமாவிடம் சொல்கிறேன் என்று அவசரமாக இறங்கி விறுவிறுவென நடந்தாள். ஏ மதி, இரு, நானும் வரேன் என்று அவன் சிரித்து கொண்டே பேச அவள் சிட்டாக பறந்து விட்டாள். சிரித்தபடியே அவனும் பின்தொடர்ந்தான். வீட்டினுள் நுழைந்தவனிடம் இந்தாங்க என்று பிளாஸ்கில் இருந்த பாலை ஊற்றி அவனிடம் முகம் திருப்பி நீட்டினாள். அப்பாடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது மதி. முகத்தை பார்க்க பிடிக்கவில்லை என்றால் உன்னை சீண்டினாலே போதும், நீயே உன் முகத்தை திருப்பிக் கொள்வாய், எனக்கு நிம்மதி என்றான் ஓரக்கண்ணால் அவளை பார்த்தபடியே. சட்டென்று திரும்பியவள், உங்களுக்கு என் முகத்தை பார்க்கவே பிடிக்கவில்லையாத்தான்? நான் வேண்டுமானால் மாமாவிடம் சொல்லி என்று முடிக்க முடியாமல் அவள் திணற, அவளது முகத்தை இரு கைகளால் ஏந்தியவன், பைத்தியம், இந்த முகத்தை பிடிக்கவில்லை என்று கண் இல்லாதவன் கூட சொல்ல மாட்டான் மதி, நீ அவ்வளவு அழகு, உன்னை சீண்டவே அப்படி சொன்னேன் என்றான் குரல் குளற. தன் முகத்தருகே இருந்த அவளது செவ்விதழை சுவைக்க வேண்டும் என்று எழுந்த பேராவலை கஷ்டப்பட்டு அடக்கினான். மெல்ல அவனிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவள், குகு குட் நைட் அத்தான் என்று அவளது அறை நோக்கி திரும்பியவள் சட்டென்று திரும்பி, ரொம்ப ரொம்ப thanks அத்தான் என்று எம்பி அவனது கன்னத்தில் இதழ் பதித்து சிட்டாய் பறந்து தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தினாள். அவளது மனம் படபடத்து இதயம் வெடித்து விடுமோ என்று நினைக்கும்படி வேகமாக துடிக்க தன் செயலை நினைத்து நாணினாள். நானா இப்படி மாறிப்போனேன் என்று தன்னை நினைத்தே வியந்தாள். அவளின் செயலில் சிலையானவன் தன்னை மீட்பதற்குள் அவள் அங்கு இல்லை என்பதை உணர்ந்து தனக்குத்தானே சிரித்து கொண்டான்.
அம்மா என்று கட்டி கொண்டவளிடம், விடுடி, அம்மாவாம் அம்மா, போனதும் ஒரு போன் செய்ததோடு சரி, அதன் பிறகு அம்மாவின் ஞாபகம் உனக்கு வரவில்லையே, இப்போது மட்டும் என்னவாம் என்றாள் கமலா கோபமாக. சாரிம்மா, ரொம்பவும் சாரி, இதோ இந்த அத்தானால் வந்தது. நான் கைபேசியை எடுக்கும் போதெல்லாம் இப்பதான் சாப்பிட்டு கொண்டிருப்பாங்க, இல்லை தூங்கி கொண்டிருப்பாங்க என்று என்னை பேச விடவே இல்லைம்மா என்றாள் கெஞ்சலுடன். ஏண்டா ஜெய், இப்பவே என் மகளை என்னிடம் பேச விட மாட்டேங்கிறாயே, இன்னும் திருமணம் முடிந்துவிட்டால் பார்க்க கூட விடமாட்டாய் போல என்றாள் கமலா. என்ன செய்வது அத்தை, உங்க பெண்ணிற்கு சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் மட்டும்தான் நினைப்பு வருகிறது, பாக்கி நேரமெல்லாம் ஐயாவை சுற்றி சுற்றி வந்தாள் என்று அந்த டீஷர்ட்டில் இல்லாத காலரை தூக்கினான் ஜெயகாந்தன். ஐய, பெரிய மன்மதன், நான் உங்க பின்னாடியே சுற்றினேனா என்றாள் இடுப்பில் கை வைத்து அவனை மிரட்டியபடியே. அப்பா பாருங்கப்பா, உங்க முன்னாலேயே என்னை இப்படி மிரட்டுறாளே, நாலு நாட்கள் என் நிலையை யோசித்து பாருங்களேன் என்றான் குறும்புடன். என் மகனுக்கு என்னடி குறைச்சல், அவன் மெய்யாகவே மன்மதன் தான் என்றாள் வாணி. அப்படி சொல்லுங்கம்மா, இந்த அப்பா சுத்த வேஸ்ட் என்றபடி தாயின் அருகில் சென்று அமர்ந்தான். எதுவும் குறைச்சல் இல்லை அத்தை, எல்லாமே அதிகம்தான், அதுவும் அந்த வாய் மட்டும் காது வரை நீட்டம் என்றாள். யாருடையது, என் வாயா இல்லை உன்னுடையதா? என் காதில் எவ்வளவு ரத்தம் வந்தது என்று எனக்குத்தான் தெரியும் என்றான். அதற்கு மேல் பேச முடியாமல் பாருங்க மாமா என்றாள் ராகவனிடம் கெஞ்சலாக. பார்த்து கொண்டுதாம்மா இருக்கிறேன், கொஞ்ச நாள்தான் குட்டிமா, அவனும் என்னை போல் அமைதியாக இருக்க பழகி கொள்வான். என்னப்பா ஜெய், சரிதானே என்றார் வேடிக்கையாக. நீங்க அனுபவஸ்தர், நீங்க எது சொன்னாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்றான் பவ்யமாக. எனக்காக பேசுவது போல் மகனுக்கு சப்போர்ட்டா? உங்களுக்கு வாங்கி வந்ததை மட்டும் உங்களிடம் தரப்போவதில்லை என்று சொன்னவள் தான் வாங்கி கொண்டு வந்ததை கடைபரப்பினாள். என்னம்மா தரமாட்டேன் என்றாய் என்ற ராகவனிடம், என்ன செய்வது, மாமனாராக போகிறவரை பகைத்து கொள்ளக்கூடாது இல்லையா, அதனால் தான் கொடுத்தேன் என்றாள். ஜெய்க்கு ஒன்றுமில்லையா என்ற வாணியிடம், எனக்கு தரவேண்டியதை சென்னையிலேயே கொடுத்து விட்டாள் என்றபடி அவனது கன்னத்தை தடவியபடி அவளை பார்த்து கண் சிமிட்டினான். எனக்கு டயர்டா இருக்குமா, நான் மேலே போகிறேன் என்று கூறி சிட்டாக பறந்தவளுக்கு இதயம் படபடத்தது. அம்மாவோ அத்தையோ அவன் பேசியதை புரிந்து கொண்டிருப்பார்களோ? சேச்ச, இருக்காது என்று தன்னையே சமாதானம் செய்து கொண்டாள்.
அவள் சென்ற சற்று நேரத்திற்கெல்லாம், அப்பா, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றான் ஜெயகாந்தன். எதை பற்றி என்றவரிடம், நம்ம தொழிலை பற்றிதான்ப்பா என்றான். நான் உன்னிடம் பொறுப்பை முழுமையாக ஒப்படைத்து விட்டேன் கண்ணா, நீ உன் விருப்பப்படி எதையும் செய்யலாம் என்றவர் அவன் ஏதோ பேச வாய் திறக்கவும், முதலில் உன்னிடம் நான் கடுமையாக நடந்து கொண்டேன் தான். ஆனால் அப்போது நீயும் வேறு மாதிரி இருந்தாய். இப்போது அப்படி இல்லை. இந்த வீட்டு பிள்ளையாய் பொறுப்பை உணர்ந்து நீ நடக்கும்போது நான் அதில் தலையிட விரும்பவில்லைப்பா. உனக்கு எது சரி என்று படுகிறதோ அதுபோல் செய். முன்பு நீ ஆசைப்பட்டது என்ன என்று எனக்கு தெரியும். இப்போது நீ எது செய்தாலும் சரியாக செய்வாய் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது என்றார். ரொம்ப thanks பா என்றான் குரல் தழுதழுக்க. இப்போ உனக்கு திருமணம் ஆகப் போகிறது தம்பி. உன்னை நம்பி ஒரு உயிரும் உணர்வும் உள்ள பெண்ணே தன் வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது இந்த சொத்துக்கள் என்ன பெரிய விஷயம் என்றார் ராகவன். அப்பா என்றவன் எதுவும் பேச முடியாத உணர்வுடன் இருந்தான். இதே தந்தையை தான் ஒரு சுயநலவாதி என்று அவரிடமே வாதிட்டது என்ன? இப்போது அவரை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தான். தன் அறைக்கு திரும்பியவன் தந்தையின் மனமாற்றத்திற்கு காரணத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தான். அந்த நேரம் அத்தான் என்று கதவை தட்டினாள் சாருமதி. வாமதி என்ற குரலுக்கு உள்ளே நுழைந்தவள், என்னாச்சு அத்தான், இன்னும் உடை கூட மாற்றாமல் இருக்கிறீங்க என்றபடி அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். நான் உங்களை சாப்பிட அழைக்க வந்தேன் என்றாள் தொடர்ந்து. ஒன்றுமில்லை மதி, ஒரு சின்ன யோசனை என்று சொன்னவனின் முகத்தை பார்த்தவள், ஏதாவது பிரச்சனையா அத்தான்? என்னால் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்றாள் உண்மையான அக்கறையுடன். அவளுடைய அந்த அக்கறை அவனை நெகிழ்த்தியது. பிரச்சனை இல்லை மதி, சின்ன குழப்பம் என்றவன் தனக்கும் தந்தைக்கும் இடையே நடந்த உரையாடலை தெரிவித்தான். இதற்குத்தான் இந்த பலத்த யோசனையா என்றவள், நான் கேட்பதற்கு சரியாக பதில் சொல்ல வேண்டும் என்றாள். சரிங்க டீச்சர் என்று அவன் கைகளை கட்டிக்கொள்ளவும், குட், எங்கே ஒன்று இரண்டு மூன்று என்று நூறு வரை சொல்லுங்க என்று அவள் சிரிக்காமல் கேட்கவும், sorry sorry, jokes apart, I am now serious என்று அவன் கூறவும், நீங்க முன்பு மாமாவிற்கு தொழிலில் உதவியாய் இருந்தீங்களா என்றாள். இல்லை மதி என்றான் மெல்லிய குரலில். மாமா என்ன செய்கிறார் ஏது செய்கிறார் என்றாவது தெரியுமா என்றாள். தெரியாது மதி என்றான். நீங்க அப்போது என்ன செய்து கொண்டிருந்தீங்க என்று நான் கேட்க மாட்டேன் அத்தான். ஆனால் உங்க சொந்த தனிப்பட்ட செலவுக்கு எவ்வளவு பணம் மாமாவிடம் வாங்குவீங்க என்றாள். நானா கணக்கு வைத்து கொண்டு செலவு செய்தது கிடையாது. ஆனால் எனக்கென்று நான் செலவு செய்வதை விட பிறருக்கு உதவியதுதான் அதிகம் என்றவனின் குரலில் லேசாக பெருமை எட்டி பார்த்தது.
ஐய, பெரிய பெருமை. கணக்கு பார்க்காமல் செலவு செய்வது முட்டாள்தனம். மேலும் பிறருக்கு செய்வது நல்ல விஷயம்தான். அது உண்மையிலேயே உதவி தேவைப்படுபவர்களுக்கு செய்தீங்களா என்றாள். ஒரு நிமிடம் அமைதி காத்தவன் அப்படித்தான் என்று நினைக்கிறேன் என்றான். பார்த்தீங்களா, நீங்க என்ன செய்தீங்க என்று உங்களுக்கே தெரியவில்லை. உங்களை சுற்றி இருந்தவர்கள் அனைவரும் உங்களிடம் இருந்த பணத்திற்காக உங்களோடு இருந்தவர்கள். மாமா உங்களிடம் முன்பு காட்டிய கண்டிப்பால் தான் உங்களால் அவர்களை இனம் காண முடிந்தது என்றாள். உண்மைதான் மதி. ஆனால் ஒன்றை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்பாவிற்கு என் மீது ஏன் இவ்வளவு நம்பிக்கை? முன்போலவே நான் கஷ்டம் என்று யார் சொன்னாலும் பணத்தை அள்ளி வீச மாட்டேனா என்றான் தவிப்போடு. கஷ்டம் என்று யார் வந்தாலும் அது முன்ன பின்ன தெரியாதவர்களானாலும் சரி என்று பணத்தை வாரி இறைப்பான். இதை புரிந்து கொண்டவர்கள் அவனை சுற்றி வட்டமிட்டு கொண்டே இருப்பார்கள். இதனால் ஒரு நாள் அவனுக்கும் ராகவனுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் இனி ஒரு பைசா கூட தந்தையிடம் வாங்குவதில்லை என்று முடிவெடுத்தான். அதன் பிறகு நண்பர்கள் என்று தன்னுடன் சுற்றியிருந்தவர்களின் சுயரூபம் தெரிய வந்தது. அதற்காக அவன் நட்பை குறை சொல்லவில்லை. நல்ல நண்பர்கள் தனக்கு அமையவில்லை என்று தனிமையை நாடினான். அந்த தனிமையையும் தனக்கு பிடித்த வகையில் பயன்படுத்தினானே தவிர தந்தையின் தொழிலில் இறங்கவில்லை. அவனுக்கு நடந்ததெல்லாம் நொடியில் நினைவிற்கு வந்து மறைந்தன. நம்பிக்கை என்பது ஒருவர் மீது தானாக ஏற்படுவதத்தான். நீங்க பொறுப்பேற்றதில் இருந்து தொழிலை இன்னும் சிறப்பாக செய்வதை அவர் கவனித்து கொண்டுதானே இருக்கிறார் என்றவள், அடடா, இப்படி உப்பு பெறாத விஷயத்திற்கு இவ்வளவு பேச்சா, தாங்காது சாமி, முதலில் நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட வாங்க என்றபடி எழுந்தவளின் கரத்தை பற்றி நிறுத்தினான். அவனுடைய ஸ்பரிசம் அவளை இம்சித்தது. ஒரு நிமிடம் மதி என்றவனிடம் சோ சொல்லுங்க என்றவளின் குரல் அவளுக்கே கேட்கவில்லை. என்னோடு எப்பவும் இருப்பாயா மதி என்றான் நெகிழ்வுடன். என் உயிர் உள்ளவரை இருப்பேன் என்று எழுந்த வார்த்தைகளை மென்று முழுங்கினாள். தந்தைக்காக மணக்கிறேன் என்றவனிடம் உண்மையை எப்படி சொல்ல முடியும் என்று தவித்தாள். சொல்லு மதி என்றவனிடம் என்ன கேள்வி இது, நான் இந்த வீட்டை விட்டு நீங்க எல்லோரும் துரத்தும் வரை இருப்பேன் என்று சிரித்தபடி தன் கைகளை விடுவிக்க முயன்றாள். சுற்றி வளைக்காமல் சொல்மதி, என்னோடு நீ எப்பவும் இருப்பாயா என்றான். அசடுத்தனமான கேள்வி. இன்னும் ஒரு மாதத்தில் நமக்கு திருமணம் என்பதாய் எனக்கு நினைவு. பின் உங்களோடு இல்லாமல் எங்கு போவேன் என்றாள். இப்போது அவளுடைய கரத்தை அவனே விடுவித்துவிட்டு, இப்போதும் நேரடியான பதில் இல்லை, ஆனாலும் பரவாயில்லை, நீ எங்கே போகப் போகிறாய்? உன்னிடம் இருந்து எப்படியும் எனக்கு நல்ல பதில் சீக்கிரமே கிடைக்கும் என்றான். முதலில் கேள்வியை நீங்க நேரடியாக கேளுங்க என்றவள் சிட்டாய் பறந்து விட்டாள்.
தனக்குள்ளே சிரித்து கொண்டான். ராட்சசி பிடிகொடுக்க மாட்டேங்கிறாளே, ஒருவேளை நான் என் மனதில் இருப்பதை தெளிவாக அவளிடம் பகிர்ந்து கொண்டால் அவளிடம் அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ என்ற சிந்தனையில் ஆழ்ந்தான். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.